அடுத்து நம்ம வண்டிக்கு தான் போதா? மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் நம்மளுக்கு. 3 மிஷின் ஒரே நாளில் புக் ஆகி போச்சு. 600 கிலோ துணியும் புக் ஆகிருக்குது. ஸோ நம்ம அண்ணாச்சிக்கிட்ட பார்த்தீங்கன்னா 500 கிலோ தான் துணி சொல்லி வச்சுருந்தோம். 600 கிலோ புக்கிங் ஆகிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 500 கிலோ தான் வண்டி லோட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா உடனே வந்து புக்கிங் ஆக போகுது. ஸோ அடுத்த இது வந்து நம்ம சொல்லி வச்சுருக்கிறோம், அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம ரெகுலராக துணி எடுத்துகிட்ருக்குறோம். பார்க்கலாம் நீங்கள் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ வந்து அடிக்கடி நிறைய பேர் கேட்குறீங்க, சார் ரா மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு தட்டுப்பாடு வருமா உங்கள் கம்பெனிக்கு அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ தட்டுப்பாடு வராது. இது வந்து ஒரு குடோன் நம்மளுக்கு இருக்கிற ஒரு சப்ளையர். இது மாதிரி பல சப்ளையர்ஸ் இருக்கிறாங்க, பல குடோன் இருக்குது நம்மளுக்கு தெரிஞ்ச பக்கம். எங்கே வேணாலும் நான் உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் எடுத்து கொடுத்துருவேன். அதனால் ரா மெட்டீரியல்ஸ் பற்றி வந்து நீங்கள் கவலையப்பட வேண்டாம். எனக்கு கரெக்டாக வந்து நீங்கள் நூலை ஓட்டி அனுப்புனீங்கன்னா போதும், சரிங்களா? ரா மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? துணி வந்து ஒரு கிலோ 53 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. திரும்ப பிரித்த நூலை வந்து கிலோ 88 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேங்க, சரிங்களா? இதில் வந்து நூலை நீங்களே வெளியில் விற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா துணி வந்து 56 ரூபா பர் கேஜி கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் வெளியில் விற்றுக்கலாம். இப்போ சில பேர் கேட்குறீங்க, சார் பாதி நூலை வந்து நான் வெளியில் விற்றுக்கிறேன், பாதி நூலை வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படிங்கிறீங்க. அப்படியும் பண்ணலாம். நீங்கள் 53க்கு ஒரு வேளை துணி வாங்குனீங்க அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு இங்கே ஆர்டர் கிடைக்குதுன்னா நூலை விற்றுக்குங்க. ரிட்டன் எனக்கு அனுப்புகிற நூலை வந்து நான் திரும்ப 88 ரூபாய்க்கு எடுக்க மாட்டேன், 85 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி நமக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு முதலே வந்து ஆர்டர் இருக்குது அப்படின்னா 56 ரூபாய்க்கு துணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் தொடர்ந்து. நன்றி, வணக்கம்.
ஒரு மூட்டை எடுத்துட்டீங்களா?